சார், கம்பியை வளைச்சிட்டு மூணு கைதிங்க தப்பிச்சுட்டாங்க.
வாட்? கம்பியை வளைச்சிட்டு மூணு பேர் தப்பிச்சிட்டாங்களா? Search immediately.
கடவுளே, ஏற்கனவே நான் ஒரு பெரிய குத்தத்தை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிருக்கேன். இப்ப இன்னொரு குத்தத்தை செஞ்சிருக்கேன். ஜெயில இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன். நீ தான் என்ன காப்பாத்தணும்.
பக்தா, கவலைப்படாதே, காப்பாற்றுவோம்.
கடவுளே, கடவுளே, நீயே பேசிட்டியா? நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி, எவ்வளவு பெரிய பாக்கியசாலி.
ஓமாய்,
நீயா பாக்கியசாலி? வேண்டா, கடவுள் எல்லாம் பேசுற அளவுக்கு நீ அவ்வளவு பெரிய மனுஷனா?
நீ எப்படா தப்பிச்சு வந்த?
கண்களை மூடிக்கொண்டு கடவுளை தியானித்தேன். கண்களை திறந்து பார்த்தேன், கதவுகள் திறந்து கிடந்தன, தப்பித்து வந்தேன்.
அப்பாடா, எனக்கு ஒரு துணை கிடைச்சது. இப்ப நம்ம எங்கடா போறது?
நீ எங்க வேணா போக சொல்லு, நானும் வர்றேன் கூட.
அதாடா எனக்கும் புரியல. யாரும் வரலாம்?
நம்மள தேடி வேற எவன்டா வருவான்? எவனோ போலீஸ்காரன் தான் வர்றான். சாமி பக்தி உள்ளவன் போல் இருக்கு, அதனால தான் பூட்டை கட்டிட்டு வெறுங்காலோட பயபக்தியோட வர்றான். எதுக்கும் நம்ம ஒழிஞ்சுக்கோ.
தெய்வத்தை ஏமாற்றுபவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. வாருங்கள் வெளியே.
சிவா, நீ எப்படி இங்க வந்த?
ஏண்டா, பூட்டை உடைச்சது நானு, கம்பிய வளைச்சது நானு, நீங்க ரெண்டு பேரும் ஜெயில இருந்து வெளியே வர்றதுக்கு காரணமா இருந்ததே நானு, என்னையே எப்படி வந்தேன்னு கேக்குறியா?
அப்போ கண்ணை மூடிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தப்போ கம்பியை வளைச்ச கடவுள் நீதானா?
எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம். மேல நடக்க வேண்டியதை கவனிப்போம்.
எங்க போறது, எப்படி போறது, ஒண்ணுமே புரியல. அதுவும் இந்த ட்ரெஸ்ல.
முதல்ல நாம மூணு பேரும் எங்கேயாவது போய் இந்த ட்ரெஸ்ஸ மாத்திக்குவோம். அதுக்கப்புறம் தான் மத்த வேலையெல்லாம்.
அப்போ நம்ம மூணு பேரும் கூட்டா?
மூணு பேரும் ஒன்னா ஜெயில இருந்து வந்தோம், மூணு பேரும் ஒன்னா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணலாமே.
அப்படின்னா நீதான் எங்க கேப்டன்.
ஆனா ஒண்ணு, நான் சொல்றபடி நீங்க ரெண்டு பேரும் கேட்டா என் கூட இருங்க, இல்லாட்டி இப்படியே கழட்டிக்க.
நீதான் நீதான் என் கேப்டன்.
நீதான் நீதான் நீதான்.
சரி, இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கலாம். அதிகாலையில எழுந்திருச்சு கைவசம் ஐடியா இருக்கு சொல்றேன்.
ஆரம்பித்தனர். இவ்வாண்டு கால்நடை வளர்ப்பு மற்றும் மீன் வளர்ப்பு சாதனை ஆகியவைகள் பெரிதும் போற்றும் அளவுக்கு செயல்பட்டிருக்கிறது.
நாவலாசிரியருக்கான அரசாங்க முதற் பரிசை இந்த ஆண்டு திரு லால் ரங்க மோகன்தாஸ் பெறுகிறார். வானிலை அறிக்கை. மேற்கு மலைத்தொடரில் வானிலை மப்பும் மந்தாரமுமாக இருப்பதால் கடற்கரை ஓரங்களிலும் கரையின் உள்ளிட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே தூறலோ அல்லது கனத்த மழையோ பெய்யலாம். குறிப்பாக தென் பிராந்தியங்களில் கேரளம், சென்னை, ஆந்திர மாநிலங்களில் மழை இருக்காது. ஒரு முக்கிய அறிவிப்பு. மத்திய சிறையிலிருந்து மூன்று பயங்கர கைதிகள் தப்பிவிட்டனர். அவர்களது பெயர்கள் நாகு, சிவா, முத்து. இவர்களில் நாகு என்பவன் மெலிந்த
வெங்கடேசா, என்ன ரேடியோல சத்தத்தை காணோம்? ஓ, கரண்டாப்பா. அப்பப்போ வெளி உலகத்து செய்தியை தெரிஞ்சுக்கலாம்னு தான் நான் ரேடியோ வைக்கிறேன். அந்த நேரத்துல கரண்ட் ஆஃப் ஆயிடுது. எனக்கு பிடிக்காத சங்கீதம் வர்ற போதுதான் கரண்ட் வருது.
அப்பா, ஓடு மாத்திரவங்க எப்ப வருவாங்கன்னு அம்மா கேட்க சொன்னாங்க.
ஏமா நேத்தே கம்பெனிக்கு போன் பண்ணமா, இன்னைக்கு அனுப்பி வைக்கிறேன்னாங்க, இன்னும் வரல.
ஐயா, கொஞ்சம் காப்பி தூளும் சர்க்கரையே வேணும்.
ஓ, கணக்கு பிள்ளை ஐயாவா? அப்பா, அவரு பாக்கிய குடுக்கற வரைக்கும் மேற்கொண்டு எதுவும் கொடுக்க வேண்டான்னு அம்மா சொன்னாங்க.
சரிதாம்மா.
ம், ரொம்ப நம்பிக்கையோட வந்தேன்.
என்னம்மா வேணும்?
ஒண்ணும் இல்லப்பா, அம்மா ஒரு போன்விட்டா டின் கேட்டாங்க.
இதான் சரியான சமயம். வா.
சௌரியப்பட்ட போது பணத்தை கொண்டாந்து கொடுங்க, குழந்தைகள்லாம் காத்துட்டு இருக்கு.
ரொம்ப நன்றிங்க. உங்க மனசு யாருக்கும் வராது. நீங்க நல்லா இருக்கணும்.
இல்லைங்க, என்ன ஒன்னும் புரியாம இங்கே நிக்கிறீங்க? ஓடு மாத்த வந்தவங்க தானே? ஓடு மாத்த வேண்டிய இடம் இங்கே இல்ல, பக்கத்துல வாங்க.
வாங்க வாங்க, இதுதான் நம்ம வீடு. வெயில் ஏறதுக்குள்ள மடமடன்னு ஓட்ட மாத்திருங்க.
ஓடு மாத்திடுறோம், கைவசம் தொழில் இருக்கு.
செய்யுங்க.
ஆனா இது மேல போக ஒரு ஏணி வேணுமே.
என்ன என்ன இது, ஒரு ஏணி கூட கொண்டு வரல? உங்க கம்பெனில என்னதான் கொடுக்குறாங்க?
சம்பளம் சம்பளம்.
அதுவும் ஸ்ட்ரைக் பண்ணா தான் கொடுக்குறாங்க.
இருங்க, ஏணி கொண்டு வரேன்.
திடீர்னு ஓட்ட மாத்திரை ஊத்துக்கிட்டு
மடையா, சட்டையை மாத்தினா போதுமா? ஓடு மாத்திரம் வர்ற நேரத்துல நாம வந்துட்டோம், அதனால தான் நம்மளை பிடிச்சுக்கிட்டாரு. ஓட்ட மாத்திட வேண்டிதான்.
இந்தாங்க ஏணி. சீக்கிரமா வேலையை ஆரம்பிங்க, நான் வியாபாரத்தை கவனிக்கிறேன்.
யாரா மேல
போடா, நீ ஏறு, நீ தான் தடியன். ஏணி தாங்குதான்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் நான் ஏறேன்.
என்னடா அடித்தடி சும்மா ஏன்டா நடிக்கிற? ஏடா கடற்கரை
புரியுதா?
பைஜாமா ஜிப்பா போட்டு ஓடு போத்த விட.
முத்து, இன்னைக்கு ராத்திரி ஐயாவோட கைவரிசையை பார். என்னடா
என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, பால் கொடுத்தா நல்லதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
நல்லா இல்ல. நீ சம்பாதிக்கிற பணத்தை புருஷனுக்கு குடிக்கிறதுக்கு கொடுத்துட்டு அப்புறம் அது வேணும் இது வேணும் நீங்க வந்து நில்லு.
உங்களுக்கு தெரியாதுங்களா, நான் பணத்தை கொடுக்கலனாலும் அவர் அதை பலவந்தமா எடுத்துட்டு போயிடுறார்.
சரி சரி, உனக்கு இப்படி ஒரு புருஷன் வேண்டாம். இந்தா இந்த பார், குழந்தைக்கு பால் மட்டும் கொடுத்தா போறாது, ஐயா கிட்ட பணத்தையும் வாங்கிட்டு போய் அரை டசன் சாத்துக்குடி பழம் வாங்கி கொடு.
பசங்க இந்த பக்கம் வாங்க.
அம்மா, நம்ம வீட்டுல திருடம்மா. என்னங்க என்னங்க, சீக்கிரம் வாங்க.
என்னம்மா என்னாச்சு?
அப்பா, நம்ம
கூரை மேல திருட வந்திருக்கான். என்னங்க வீட்டுக்குள்ள திருட வந்திருக்கா? நல்லா சிரிக்கிறீங்க போங்க. என் கண்ணால பார்த்தேன்ப்பா.
திருட ராத்திரி நேரத்துக்கு தாமா வீட்டுக்குள்ள வருவான். இப்படி பகல் நேரத்துக்கே ஓட்ட பிரிச்சு சரி செய்ய வந்திருப்பான்.
என்ன சொல்றீங்க நீங்க?
அவங்களெல்லாம் நான் தாமா வரவழைச்சிருக்கிறேன்.
ஓடு மாத்த வந்தவங்களா?
ஆமா.
இது தெரியாம நான் பயந்தே போயிட்டேன்ப்பா.
அட பாவி, பார்த்து வேலை செய்யக்கூடாது.
ஏண்டா வாழைப்பழ தோல்ல காலை வச்சா எவன் சறுக்க மாட்டான்?
ஏன்டா வாழைப்பழத்தோட காலை வச்சான்?
ஐயோ,
ஐயோ,
மேல இருந்து கீழே விழுந்துட்டான்.
காயம் பட்டுச்சா?
காலே போயிடுச்சுங்க. அம்மா
உள்ள தூக்கிட்டு போங்க, உள்ள தூக்கிட்டு போங்க, உள்ள தூக்கிட்டு போங்க. சிவகாமி,
அம்மா,
சிவகாமி, சிவகாமி, நம்ம டாக்டர் சீக்கிரம் கூட்டு வா.
ஐயோ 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 ஐயோ
என்ன ஆச்சு?
ஒண்ணும் இல்லைங்க, ஓடு மாத்தும் போது கீழே விழுந்துட்டான்.
டாக்டருக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், இப்ப வந்துருவாரு. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
வேண்டாங்க, வேண்டாம், டாக்டர்லாம் வேண்டாம். அவன் வேதனைப்படுறது நாங்க வந்த வேலை பாதியில நின்னு போச்சேன்னு தான்.
கொஞ்சம் பொறுக்க இதை வந்துட்டேன்.
ஐயோ, வலி தாங்க முடியலையே சிவா, கொஞ்சம் காலை புடிச்சு விடுறா. அம்மா,
செய்கிற வேலையை பார்த்து செய்ய வேண்டாம். இப்ப நிலைமை எப்படி ஆச்சு பாத்தியா?
ஐயோ, இங்க வேற வலிக்குதுடா.
பாவம், அவர் சறுக்கி விழுந்துட்டாரு. அவர் மேல தப்பு சொல்லி என்ன பிரயோஜனம்?
ஓட்டுல மாத்திரம் சறுக்கி விழுதீங்க, வாழ்க்கையிலேயே சறுக்கி விழுந்தவங்க நாங்க.
உங்களை பாக்கிறதுக்கு பரிதாபமா இருக்கு. நான் கூட அவசரப்பட்டு தவறுதெல்லாம் உங்களை திருடங்கன்னு நினைச்சிட்டேன்.
நான் கூட தவறுதலா இவங்களை ஓடு மாத்துறவங்கன்னு நினைச்சிட்டேன். நமச்சிவாய போன் பண்ணா ஓடு மாத்துறவங்க நாளைக்கு தான் வராங்களாம்.
அப்படின்னா இவங்கெல்லாம்?
நாமெல்லாம்
அதாவது நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் வேர்ல்ட் டிராவலர்ஸ்.
அடடா, இதை நீங்க முன்னாலே சொல்லியிருக்க கூடாதா?
வந்து எங்களை ஒருத்தர் ஒண்ணு கேட்டா அதை செஞ்சே தீரணுங்கிறதா எங்க கொள்கை.
அது மட்டும் இல்லைங்க, நாங்க உலகம் சுத்துறவங்களாச்சா, எங்க கிட்ட காசு பணம் கிடையாது. இத மாதிரி ஏதாவது வேலை கிடைச்சதுன்னா குடுக்கிற பணம் வழிச்செலவுக்கு உபயோகப்படும். அதனால தான் நீங்க சொன்னோன்ன தட்டாம அந்த வேலை செஞ்சு முடிச்சிட்டோம்.
இது தெரியாம உங்களை ஓடு மாத்த சொன்னதுக்காக மன்னிச்சுங்க.
அதனால பரவாயில்லைங்க. ஓட்டை பிரிக்கிறது மாத்துறது இதெல்லாம் எங்க பரம்பரை தொழில்.
ஆமா ஆமா, அதாவது எங்க பாட்டம் பூட்டம் காலத்துல அரண்மனையில ஓடு மாத்துவாங்க. இப்ப
அரண்மனையில கூடவா ஓடு இருக்கும்?
இல்லாட்டி ஒழுகாதா?
வந்து தங்க ஓடு இருக்குமே, தங்க ஓடு.
தங்க ஓடுனா திருட எடுத்துக்கிட்டு போயிட மாட்டேன்.
அதுக்கு ஒரு வழி வச்சிருக்காங்க. அரண்மனை கைதிங்க இல்ல, அதான் கைதிங்க, அவங்கள வச்சே ஓட்ட மாத்துறது. என்ன சிவா?
அம்மா, ஆமா, உலகத்தை சுத்தி பார்க்க புறப்பட்டோம்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
உலகத்துல உள்ள கோயில்களை எல்லாம் பார்க்கணும், பலதரப்பட்ட மக்களை சந்திச்சு மக்கள் எல்லாம் ஒற்றுமையாகவும் சமாதானமாகவும் வாழ வழி செய்யணுங்கிற புனிதமான எண்ணத்தோட தான் நாங்க புறப்பட்டோம்.
ஆமா, அதான் அதான்.
ஆஹா, இவ்வளவு பெரிய லட்சியத்தோட புறப்பட்டவங்களை சாதாரணமா நினைச்சிட்டேன், எனக்கே வெட்கமா இருக்கு.
நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க பெரிய மனுஷன் இல்ல. இங்க ஏதாவது தவறு நடந்திருந்தா மன்னிச்சுக்கோங்க. நாங்க எங்க புனித யாத்திரையை தொடர்றோம்.
உங்க புனித யாத்திரைக்கு கால்நடையாவே போறீங்களா?
நியாயமா நாங்க வேன்ல போக வேண்டியவங்க.
பாருங்க, இவருக்கு விபத்து எங்க வீட்டுல ஏற்பட்டதுனால இவர் கால் குணமாகிற வரைக்கும் எல்லாரும் இங்கதான் இருந்தாங்க.
இல்லைங்க, நாங்க ரொம்ப நாள் ஒரே இடத்துல தங்குறதே இல்லை.
எங்களுக்கு விருப்பம் இல்லாம இதுக்கு முன்ன இருந்தமே இடம், அதுல ரொம்ப நாள் தங்கிட்டோம். எண்ணிக்கிட்டே இருந்தோங்க. நாளை நாளை
அதாவதுங்க, நாங்க தங்கி இருந்த இடத்துல அவங்களுக்கு எங்க மேல ரொம்ப பிரியம். நாங்க வெளியே போக கூடாதுன்னு எங்களுக்கு காவலே போட்டு வச்சுட்டாங்க. போங்க
பந்தோபஸ்துங்க.
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. இவர் குணமாகிற வரைக்கும் நீங்க யாரும் போறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். பரவாயில்ல, இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆமா லட்சுமி.
ஐயா சாப்பாடு.
உன்னால என்ன ஆச்சு பாத்தியா? இப்போ உன்னை கூட்டிட்டு எப்படி வெளியே போறது? ஏய், நாம இவன் கூட இருந்தோம், மறுபடியும் ரெண்டு பேரும் கம்மி என்ன வேண்டியதுதான்.
சிவா சிவா, நான் என்ன பண்றது? வாழைப்பழத்தோல்.
ஆமா சிவா, நம்ம மூணு பேரும் ஒன்னா வந்தோம், ஒன்னாவே இருப்போம்.
எங்க ஒன்னா இருந்து நாசமா.